காலையிலே அரிசிக்கு ஊற வச்சாச்சு. ரொம்ப மழையாக இருக்குது, எப்படி புளிக்கும்னு தெரியல. ஆட்டி எடுத்து வச்சாச்சு. சரி, மத்தியானம் சூடாக சாப்பாடு வச்சு கருவாட்டு குழம்பு பண்ணலான்னு கருவாட்டு குழம்பு செய்ய எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நிறையா பேர் வெறும் கருவாடு போட்டு செய்வாங்க, தட்டைப்பயிர் போட்டு செய்வாங்க. நான் தட்டைப்பயிர் போட்டு தான் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து வெந்தயம், சோம்பு, மிளகு போட்டு பொரிஞ்சோடனே பூண்டு, பச்சை மிளகா போட்டு வெங்காயம், கருவேப்பிலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவாட்டு குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கங்க. அப்புறம் தக்காளி 2 தக்காளி நறுக்கி போட்டு நல்லா வணக்கிட்டு, வணங்குறதுக்காக மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் வரமிளகாய் தூள் போடுறேன். நல்லா எண்ணெயிலேயே அந்த வரமிளகாய் தூள் நல்லா வதக்கிட்டு அப்புறம் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், இதில் சீரகம், சோம்பு எல்லாமே இருக்கும் இதுலேயே. ஸோ அந்த மல்லித்தூள் வந்து நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா புளி கரைச்சி வச்சுருந்ததை ஊற்றிக்கிறேன். அப்புறம் தட்டைப்பயிர் போட்டாச்சு. அப்புறம் கருவாடும் போட்டு நல்லா வேக விட்டு இருக்குன்னா கருவாட்டு குழம்பு ரெடி. வெளியே நல்லா சூடாக மழை பெய்யுது. இதோட நம்ம கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது என் பையனோட one of the favourite. Next vlogல பார்க்கலாம். பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.